I welcome you to learn English. முக்கியமான மூணு English tenses, simple present tense, simple past tense, simple future tense. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருந்தோம். ஃபர்ஸ்ட் வீடியோவில் ஒரு எக்ஸசைஸ் பண்ணோம். அதே மாதிரி இந்த வீடியோலையும் எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணிங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். You go, இந்த கோ அப்படிங்கிறது வேர்ப், அதனுடைய கடந்த காலம் பாஸ்ட் ஃபார்ம் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி வெண்ட் அப்படிங்கிறது என்டையராக அந்த ஸ்பெல்லிங்கே மாறி இருக்கா, இதுக்கு பேர் வந்து Irregular verb. சில Verbs, அதாவது வேலையை குறிக்கும் வார்த்தைகள், சில ஆக்ஷன் வேர்ப்ஸ்க்கு இடி சேர்த்துட்டாலே பாஸ்ட் டென்ஸாக மாறிடும். அந்த மாதிரி வேர்ப்ஸை Regular verbs அப்படின்னு சொல்லுவோம். இந்த கோ அப்படிங்கிறது Irregular verb. இப்போ ஐ ரீடு, நான் வாசிக்கிறேன். அடுத்ததும் பாருங்களேன், ஐ ரீடு அப்படின்னு இருக்கு. அப்போ அதை பாஸ்ட் டென்ஸில் எப்படி வாசிக்கணும் அப்படின்னா உச்சரிப்பு மட்டும் மாறணும், ஐ ரெட் அப்படின்னு சொல்லணும். ஸோ கடந்த காலத்தில் சொல்கிறப்ப ஐ ரெட் அப்படின்னு சொல்லணும். இப்போ வாசிக்கிறாரு ஐ ரீடு. ஸோ உச்சரிப்புலையும் நம்ம சேஞ்சஸ் காமிக்கணும். அதே மாதிரி he knows all, simple present டென்ஸோடைய முக்கியமான ரூல் இங்கே அப்ளை பண்ணியிருக்கோம். ஹீ அப்படிங்கிறது சிங்குலர், ஒருமை வந்துச்சுன்னா வேர்போட எஸ் ஆட் பண்ணணும். ஸோ இதுவும் நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கணும். நோ அப்படிங்கிற வேர்போட பாஸ்ட் ஃபார்ம் KNEW, அதை எப்படி உச்சரிக்கணும்? நியூ அப்படின்னு சொல்லணும். NEW எப்படி உச்சரிப்போம் அதே மாதிரி அந்த K silent. So he knew all. அதே மாதிரி they win, இங்கே வேர்போட எஸ் ஆட் ஆகலை பாருங்கள் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில். They win, ஏன்னா தே பன்மையாக இருக்கிறனால வேர்போட எஸ் ஆட் பண்ணல. அதே மாதிரி they won, WON won அப்படின்னு வாசிக்கணும். So he opens, he opened, ED சேர்த்தோம்னா பாஸ்ட் டென்ஸாக மாறிடுது. இது ரெகுலர் வேர்ப். ஸோ ஒரு டென்ஸ் நான் கொடுத்துருவேன், மீதி இருக்கிற ரெண்டு டென்சஸை நீங்கள் கண்டுபிடிக்கணும். He will cut, simple future tense கொடுத்துட்டேன். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸையும் சிம்பிள் பாஸ்ட் டென்ஸையும் நீங்கள் கண்டுபிடிக்கணும். அதுக்கு முன்னாடி I welcome you to this channel Sen Talks. உங்களோட இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, பொறுமையாக யோசிங்க. ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், அவர் வெட்டுகிறார், இது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். அதில் சொல்கிறப்ப மட்டும் அந்த ரூல் ஃபாலோ பண்ணணும். அதாவது சிங்குலர் சப்ஜெக்ட் வந்தால் வேர்போட எஸ் ஆட் பண்ணணும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். He cuts, வேர்போட எஸ் ஆட் பண்ணியிருக்கோம். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸோட முக்கியமான ரூல், சிங்குலர் சப்ஜெக்ட் வந்தால் வேர்போட எஸ் ஆட் பண்ணணும். அதே இடத்துல ஹீக்கு பதிலாக தே அப்படின்னு இருந்துச்சுன்னா தே கட். ஓகே, பீப்புள் இந்த வார்த்தை இருந்தால், பீப்புள் அப்படிங்கிற வார்த்தை இருந்தால் பீப்புள் கட் அப்படின்னு வரணும். ஏன்னா பீப்புள் பன்மை, ப்ளூரல், மக்கள் அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி ரொம்ப கேர்ஃபுல்லாக சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் சென்டென்சஸ் எழுதணும். சிம்பிள் பாஸ்ட் டென்ஸில் he cut அப்படின்னு தான் இருக்குது. இது கரெக்டா? கரெக்டு. கட்டோட பாஸ்ட் டென்ஸும் கட் தான்.
அப்போ அந்த பாஸ்ட் ஃபார்மில் இருக்கிறதுனால அந்த ரூல் அப்ளை பண்ணக்கூடாது. ஏன்னா ப்ரெசன்ட் டென்ஸுக்கு உண்டான ரூல் அது, வேர்போட எஸ் ஆட் பண்ணுறது. ஸோ he will cut அப்படிங்கிறது simple future tense. Next sentence, students will study. Simple future டென்ஸில் கொடுத்துட்டேன். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ்லையும் சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ்லையும் சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. Simple present tense, students study, மாணவர்கள் படிக்கிறார்கள். ஸ்டூடெண்ட்டுன்னு மட்டும் இருந்துச்சுன்னா ஸ்டூடெண்ட் ஸ்டடீஸ் அப்படின்னு வரும். ஸோ இந்த வேர்ப் Regular verb, அதனால் இடி சேர்த்த உடனே பாஸ்ட் டென்ஸாக மாறிடுது, ஸ்டடீடு. இங்கே நான் சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் சென்டென்ஸே கொடுத்துட்டேன். டீச்சர் டீச்சர்ஸ். டீச்சர் அப்படிங்கிறது ஜெண்டர் என்னது, அதாவது மேலா ஃபீமேலா, ரெண்டுக்குமே டீச்சர் தான். ஆசிரியர் சிங்குலர் ஒருமை, அதனால் டீச் அப்படிங்கிற வேர்போட இஎஸ் ஆட் ஆயிருக்கு. ஆசிரியர் கற்பித்தார்னு எப்படி சொல்லணும்? ஆசிரியர் கற்பிப்பார் அப்படின்னு சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸில் சொல்லணும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணுங்கள். ஸோ டீச்சர் டாட், டாட் அப்படிங்கிறது பாஸ்ட் ஃபார்ம். அதே மாதிரி கேட்ச் காட் அப்படின்னு வரும். Teacher will teach, simple future tense. Come அடிக்கடி யூஸ் ஆகிற இர்ரெகுலர் வேர்ப் இது. பேருந்து வருகிறது எப்படி சொல்கிறது? பேருந்து வந்தது எப்படி சொல்கிறது? பஸ் கம்ஸ், பேருந்து வருகிறது. ஸோ சிங்குலர் பஸ் அப்படிங்கிறது. ஸோ கம் அப்படிங்கிற வேர்போட எஸ் ஆட் பண்ணியிருக்கோம். கம்மோட past tense came, bus came. Now you learn. You அப்படிங்கிறது சிங்குலரையும் குறிக்கும் பன்மையும் குறிக்கும். சிங்குலர் வந்தாலும் வேர்போட எஸ் ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா இந்த யூ அப்படிங்கிற வார்த்தையை பன்மையாக தான் நம்ம கன்சிடர் பண்ணணும். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் சென்டென்ஸ் கொடுத்துட்டேன். சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ்லையும் சிம்பிள் ஃபியூச்சர் டென்ஸ்லையும் ஃப்ரேம் பண்ணுங்கள். You learned, you will learn. So ED சேர்த்த உடனே பாஸ்ட் ஃபார்ம் ஆயிடுது. ஸோ இந்த மாதிரி ஒரு சென்டென்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த சென்டென்ஸை சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில், பாஸ்ட் டென்ஸில், ஃபியூச்சர் டென்ஸில் சொல்லி பழகுங்க. பேசிக் டென்சஸ் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோடு பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.